குமரகுரு சுவாமிகள் அருளியிருக்கிற நீதி நெறி விளக்கத்தில் நாம் தொடர்ந்து எத்தனையோ செய்திகளை நாம் சிந்தித்து கொண்டிருக்கிறோம். இவையெல்லாம் நம் வாழ்க்கையை குறையில்லாமல் நிறையுடைய வாழ்க்கையாக மாற்றுவதற்கு அவர் வழங்கியிருக்கிற அற்புதமான நெறிகள். அந்த நெறிகளிலே மிக அருமையாக ஒன்றாக உடம்பால் பெறுகிற பயன் எது என்பதை சொல்கிறார். எனவே உடம்பால் பெறுகிற பயன் எது என்று சொன்னால் ஞானம். எனவே இறைவன் இந்த உடம்பை எதற்கு நமக்கு அளித்திருக்கிறான்? உடம்பார் அழிவர் உயிரார் அழிவர் திடம்படமை ஞானம் சேரவும் மாட்டார் என்று நம்முடைய அருளாளர்கள் நமக்கு தெரிவித்திருக்கிறார்கள். அதுபோல இந்த உடம்பை வைத்து கொண்டு இறைவன் திருவருளை பெறுவதுதான் மிக பெரும் நோக்கம் என்பதை இந்த பாடலிலே சுட்டி காட்டுகிறார். அப்பாடல்: புழுநௌிந்து புண்ணழுகி யோசனை நாறும் கழுமுடை நாற்றத்து எனும். இந்த உடம்பு இருக்கிறதே, அது வீழ்ந்து விடுமானால் அந்த உடம்பு சில நாட்களிலே நாற்றம் எடுக்க தொடங்கிவிடும். அது எவ்வளவு தூரம் அந்த நாற்றம் அடிக்கும் என்று சொன்னால் ஒரு யோசனை தூரம் அது அந்த நாற்றம் வீசும் என்கிறார். எனவே அத்தகைய உடலை பெற்ற நாம் என்ன செய்ய வேண்டுமென்றால், விழலர் விளிவுன்னி வெய்து உயிர்ப்பர் மெய்ப்பயன் கொண்டார் சுளியார் சுமை போடுவதற்கு. இந்த உடம்பை வைத்து கொண்டு ஞானம் பெற்றவர்கள் இந்த உடம்பை ஒரு பொருட்டாக கருத மாட்டார்கள். நாம் பார்க்கிறோம், முனிவர்களெல்லாம் தவமிருந்து தன் உடம்பிலே புற்று எழும்புகிற வரை வன்மீகி அத்தகைய நிலையிலே இருந்தார் என்று பார்க்கிறோம். ஏனென்றால் இந்த உடலை வைத்து கொண்டு, கருவியாக வைத்து கொண்டு ஞானம் பெறுவதுதான் நோக்கம். எனவே அதுபோல முனிவர்களும் தவசிகளும் தன் உடலை ஒரு பொருட்டாக கருதாது மழையிலும் வெயிலிலும் கடுமையான சூழலிலும் தவமிருந்து அவற்றை பெறுகிறார்கள். எனவே உடலை பொருட்டாக கருதினார்கள் என்றால் அதனால் அவர்கள் ஞானத்தை பெற முடியாது என்பதைத்தான் எனவே இந்த பாடலிலே மிக அருமையாக சொல்வதை பார்க்கிறோம். எனவே இந்த பிறப்பின் பயன் எது என்றால், வீணர்கள் இந்த உடம்பை பாதுகாத்து இந்த உடம்பினால் வருகிற மகிழ்ச்சியை அடைய துடிப்பார்கள். ஆனால் ஞானிகள் இந்த உடம்பினை வைத்து கொண்டு இறைவன் திருவடியை அடைகிற தன்மையை பெறுவார்கள். அதனால்தான் ஞானிகள் உடம்பை ஒரு பொருட்டாக கருத மாட்டார்கள். அவர்களுக்கு அது ஒரு கருவி, அதன் பயன் திருவடி அடைதல் என்பதை நாம் பார்க்கிறோம். எனவே உயிருக்கு உறுதி உடம்பின் பயன் என்று ஔவையார் சொல்வதை பார்க்கிறோம். எனவே ஒரு சன்னியாசி ஒரு தேக நாச காலத்தை எப்படி உணர வேண்டுமென்றால், சம்பளத்தை எதிர்பார்க்கும் வேலைக்காரனை போல இறைவன் திருவடியை ஒன்றையே நோக்கி ஒரு சன்னியாசி தனது உடம்பை அமைத்து கொள்ள வேண்டும் என்பதை பார்க்கிறோம். எனவே உடம்பின் நோக்கமறிந்து அதனை பயன்படுத்த வேண்டும் என்பதை மிக அருமையாக சொல்வதை பார்க்கிறோம். ஞானசம்பந்தர் பெருமான் போன்றவர்கள் தன்னுடைய 16வது வயதில் திருமணமாகிற போது அந்த வேள்வி தீயிலே கலந்து விடுவதை பார்க்கிறோம். அவர்களின் நோக்கம் ஞானம் பெறுவது, இறைவன் திருவடியை அடைவது என்பதை அவர்கள் வாழ்க்கை நமக்கு சொல்லி காட்டுகிறது. எனவே இந்த உடம்பு நமக்கு கொடுக்கப்பட்ட வாய்ப்பு, இந்த உடம்பு நமக்கு கொடுக்கப்பட்ட தோணி போன்றது. எனவே இதை பற்றி கொண்டு இறைவன் திருவருளை பெறுவதுதான் அந்த உடம்பினுடைய நோக்கமாக இருக்க வேண்டும். அதற்குத்தான் இதனை பயன்படுத்த வேண்டும். எனவே உலகியலிலே பெறுகிற நன்மைகளுக்காக இந்த உடம்பை பயன்படுத்தக்கூடாது. அத்தகைய பயன்படுத்தவர்கள் பயனற்றவர்கள், நோக்கமற்றவர்கள் என்பதையெல்லாம் இந்த பாடலிலே மிக அருமையாக குமரகுருபர் சுவாமிகள் சொல்லி காட்டுகிறார். உடம்பை பெற்றதன் பயன் என்ன என்பதை மிக தெளிவாக சொல்கிற ஒரு பாடல். அந்த பாடலை மீண்டும் சிந்திப்போம். புழு நெளிந்து புண் அழுகி யோசனை நாறும் கழிமுடை நாற்றத்து எனும் விழலர் விளைவு உண்ணி, இந்த உடம்பினால் என்ன பயன், வெய்து உயிர்ப்பர் மெய்ப்பயன் கொண்டோர். இந்த உடம்பின் பயனை பெற்று கொண்டவர்கள் சுழியா சுமை ஓடுவதற்கு, இந்த உடம்பை சுமப்பதற்கு அவர்கள் கவலைப்பட மாட்டார்கள். ஏனென்றால் இந்த உடம்பின் பயனை அவர்கள் பெற்றுவிட்டார்கள் என்பதை இந்த பாடல் மிக அருமையாக சொல்லி காட்டுகிறது. எனவே இறைவன் நமக்கு வழங்கியிருக்கிற ஒவ்வொன்றும் ஒரு பயனோக்கி, அந்த பயனை சரியாக அடைந்து விடுமானால் அந்த பொருளினால் உரிய பயனை நாம் பெற்றுவிடுகிறோம் என்பதை இந்த பாடல் மிக அழகாக சொல்லுகிறது. எனவே இதன்படி எல்லோரும் வாழ்ந்து அதன் நன்மையை பெறுவதற்கு நாம் முயல வேண்டும் என்பதை சொல்லி இந்த அளவிலே நிறைவு செய்கிறேன்.